அப்ப நாமெல்லாம் இந்துக்கள். ஆனால் பட்டியல் சமூகத்தில் போய் கல்யாணம் பண்ணா வந்து உயர் ஜாதிக்கார, ஆணவ ஜாதிக்கார, ஆதிக்க ஜாதிக்காரன் வெட்டுறான் குத்துறான் அப்படின்னா இதை கண்டிச்சு நீ இயக்கம் நடத்த வேண்டாமா, மக்கள்கிட்ட வர வேண்டாமா, இந்துக்கள் தானே, இந்துக்களை சேர்த்து வை, நாமெல்லாம் இந்துக்கள் சொல்லு. அதுக்கு துணிச்சல் இல்லையே இந்து இயக்கங்களுக்கு, நீங்க வரலையே அதை நோக்கி. அப்புறம் என்ன புடுங்கிறதுக்கு நீ இந்த இந்து தத்துவம் பேசுற?
அம்பேத்கரையும் பெரியாரையும் தூக்கி போய் விஜய் கூட அங்கே போகல அப்படின்னு பார்த்தா.
ஆ, நடிகர் விஜய் போகல, அதிமுக கூட சரியா போனாங்களா, அதுக்காக வந்து பெரிய அளவில் இயக்கம் நடத்துறாங்களான்னு தெரியல. ஸ்டாலின் வந்து இன்றைக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு, ஆனால் அது பத்தாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப என்ன செய்யணும்? கடுமையான சட்டங்கள் இயற்றணும். ஏன்னா இது ஜனநாயகம், இது டெமோக்ரஸி, இதில் அதைத்தான் செய்ய முடியும். குறிப்பாக இந்த லாக்அப் டெத் நடக்கிறதோ, இந்த ஆணவ படுகொலை நடக்கிறதோ தொடர்ச்சியாக நடக்காமல் இருப்பதற்கு இப்ப சட்டம் போட்டால் நடந்தாக வந்துருமா? நடக்கும்.
ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் என்ற ஒரு சட்டம் வந்ததும் ஆணவ கொலைகளை தடுத்து விட முடியாது. ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் அனைத்து தரப்பு மக்களுக்குமான சிறப்பு சட்டம். இது வெறும் பட்டியல் சமூகத்தினருக்கு, பழங்குடியினருக்கான சட்டம் இல்லை. சமூக கேடுகளை களைவதற்கான ஒரு சட்டம், சிறப்பு சட்டமாக இது தேவைப்படுகிறது என்பதை.
ஆதிக்க சக்தியின் அருடி வடிகர்களாக, ஜாதியை தூக்கி பிடிக்கும் பாதம் தாங்கிகளாக, ஆர் எஸ் எஸ் கொள்கையை பேணி காக்கிறவர்களாக தமிழ் தேசியம் பேசுகிற இந்த கோரிக்கைகளும் சேர்ந்து கொண்டு.
சார் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
குறிப்பாக kavin ப ஆணவ படுகொலையை யாரும் கடந்தவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. நீ பல்வேறு கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. ஆனாலும் சில கட்சிகள் போகவில்லை. சில கட்சிகள் ஆளுங்கட்சி சார்ந்த குறிப்பாக எம்பி கனிமொழி உட்பட யாரும் இருக்காங்க. இன்னைக்கு தமிழக முதல்வர் பார்த்தீங்கன்னாக்கா நேரடியாக தொலைபேசி தொடர்பு கொண்டு ஆறுதல் இருக்கிறார். முதற்கட்டமாக எப்படி பார்க்குறீங்க?
கண்ணின் கடைப்பார்வை காதலர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஓர் கடுகாம் என்றார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பாடிய வைரிய வைர வரிகளை இப்பொழுது நாம் நினைத்து பார்த்து இந்த தலைமுறைக்கு நினைவூட்டிய கடமை இருக்கிறது. காதலை மறுத்து எத்தனை படங்கள் தமிழ்நாட்டில் வந்திருக்கு. பாரதி ராஜா படத்திலே பார்த்திருக்கோமே, ஒரு கிறிஸ்தவ பெண்ணும் மலைகள் ஓய்வதில் எண்பதுகளில் சமூகத்தை புரட்டி போட்ட படம். ஒரு நிறைய வேதம் புதி அது இது நிறைய எடுத்திருக்காரு.
ம் ஆமாம். ம்
ஒரு கிறிஸ்தவ பெண்ணும் ஒரு இந்து பார்ப்பனிய சமூகத்தை ஆரிய ஒரு பார்ப்பனர் வந்து காதலிப்பான். ரெண்டு பேருடைய காதலுக்கும் கடைசியில் கிளைமாக்ஸில் வந்து தடையா இருக்கிறது எது? அப்போ நீங்கள் மதத்தை விட்டுட்டு வரமாட்டீங்களா, ஜாதியை விட்டுட்டு வரமாட்டீங்களாங்கிற போது எந்த ஜாதியை மதத்தை தூக்கி பிடிக்கிற அடையாளங்களை நாங்கள் தூக்கி போட்டு வர்றோம் அப்படின்ட்டு அந்த கதாநாயகன் கார்த்திக் நடிச்சிருப்பார்.
ம்.
அவர் தன்னுடைய பூநூலை அறுத்து போட்டு போவார். அந்த மாதிரி சிலுவை அணிஞ்சிருப்பாங்க கிறிஸ்தவ பெண். அவங்க சிலுவை அறுத்து போட்டுட்டு எங்களுக்கு மதமும் வேணாம் ஜாதியும் வேணாம் அப்படின்னு ரெண்டு பேரும் இணைஞ்சு போயிடுவாங்க. அவங்க கத்தி எடுத்துட்டு வெட்ட வந்ததெல்லாம் திரும்ப போயிடுவாங்க. சினிமாவில் பார்க்கும்போது ரசிச்சு கை தட்டுறோம்ல, அப்போ என்ன மனநிலை இருக்கு? சினிமாவில் உட்கார்ந்து இருக்கும்போது, தேட்டரில் உட்கார்ந்து இருக்கும்போது, அல்லது ஒரு நாவல் கதை படிக்கும்போது உங்களுக்கு இருக்கிற ஜாதி மறுப்பு, மத மறுப்பு, வீட்டுக்கு வந்தோடனே ஜாதி ஆயிடுறான், மத துவேஷி ஆயிடுறான். அப்ப சினிமாவில் ரசிக்கிற மனோபாவம் வீட்டில் இல்லையே. ஏன் அப்படின்னா இந்த ஜாதிய கட்டமைப்பை வலுப்படுத்துகிற ஒரு கூ மோசமான ஒரு சமூக அமைப்பில் தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போ இந்த ஜாதியத்தை தூக்கி பிடிக்கிற ஆர்எஸ்எஸ் சங் பரிவாரங்கள், இந்துத்துவ அமைப்புகள், அந்த சங் பரிவாரங்கள் கற்பிக்கிற இந்த ஆணவ படுகொலையின் மூலமாக குடிப்பெருமை, ஆண்ட பெருமை,
ஹெச் ராஜா கூட இப்போ அங்கே போகலையே, இந்து அவரும் அவரும்
ஹெச்ராஜா போக மாட்டான், ஆர்எஸ்எஸ் காரன் போக மாட்டான், இந்து பாரதிய ஜனதா போகாது. நான் இந்துத்துவ அமைப்புகளுக்கு ஒண்ணு கேட்கிறேன்.
க
நீங்க சொல்றீங்கல்ல நாங்கெல்லாம் இந்துக்கள், ஆனால் நடைமுறையில் என்ன, மேல் ஜாதி இந்து ஒரு கீழ் ஜாதி பொண்ணை பட்டியல் சமூகத்தை சார்ந்தவனை வந்து கொல்றான். இதுதான் நடந்திருக்கு, இது தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. அப்போ உங்களுடைய இந்துத்துவம் எங்கே போச்சு? அப்ப சூத்திரர்களான பஞ்சமர்கள் அவர்கள் இந்துக்கள் இல்லையா? உன்னுடைய இந்து ஒற்றுமை எங்க போச்சு? வாங்க, நீங்க எல்லாம் இந்துக்கள் தான், நம்ம சம்மதம் பண்ணிக்கிருவோம், நாமெல்லாம் ஒரு தத்துவத்துல இருக்கோம், இந்துத்துவத்துல இருக்கோம், நாமெல்லாம் இந்துக்கள், ஒரு குடையின் கீழே இருக்கோம், நமக்கு ஜாதி இல்லை, நாம இந்துங்கிற ஓர்மையில இருக்கோம் அப்படின்னு சொல்ல முடியலையே உன்னால. தமிழ் தேசியவாதிகளாலையும் சொல்ல முடியல. போலி தமிழ் தேசியம், நான் உண்மையான தமிழ் தேசியத்தை சொல்லலை. இந்த போலி தமிழ் தேசியமும் இந்த இந்துத்துவமும் பேசுறது என்ன?
ம்
நாமெல்லாம் தமிழர்கள், ஆனால் குடிப்பெருமை பேசுவோம், ஆண்ட பெருமை பேசுவோம்.
ம்
அப்ப நாமெல்லாம் இந்துக்கள், ஆனால் பட்டியல் சமூகத்தில் போய் கல்யாணம் பண்ணா வந்து உயர் ஜாதிக்காரன், ஆணவ ஜாதிக்காரன், ஆதிக்க ஜாதிக்காரன் வெட்டுறான் குத்துறான் அப்படின்னா இதை கண்டிச்சு நீ இயக்கம் நடத்த வேண்டாமா? மக்கள்கிட்ட வர வேண்டாமா? இந்துக்கள் தானே, இந்துக்களை சேர்த்து வை, நாமெல்லாம் இந்துக்கள் சொல்லு. அதுக்கு துணிச்சல் இல்லையே இந்து இயக்கங்களுக்கு, நீங்க வரலையே அதை நோக்கி. அப்புறம் என்ன புடுங்கிறதுக்கு நீ இந்த இந்து தத்துவம் பேசுற? யார் இந்துக்கள்? பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்துக்கள் இல்லையா? ஜாதி தலைவிரிச்சாடுதே, நீ போய் பேசு, இயக்கம் நடத்து, நாமெல்லாம் இந்துக்கள் வாங்க ஒன்னா இருப்போம், இப்படி இருக்கக்கூடாது, இந்துங்கிற ஓர்மை தேவைன்னு சொல்லு. சொல்ல முடியாது. ஏன்னா இந்துத்துவமும் எதுக்குன்னா நம்மளை மாதிரி ஒடுக்கப்பட்ட பின்தங்கிய மக்கள் மேல தலையில ஏறி மிளகா அரைக்கிறது, நம்மளுடைய ஆதிக்கம் செய்வதற்கு. அதுக்குத்தான் இந்துத்துவம் ஆரியத்துவமே ஒழிய இது போன்ற சீர்திருத்த திருமணங்களுக்கு, சுயமரியாதை திருமணங்களுக்கு இந்துத்துவம் அல்ல. அதை கையில் எடுத்தது திராவிட இயக்கம், பெரியார் இயக்கம். யார் கையில் எடுத்து வந்து இதெல்லாம் வந்து நடத்துனது? நீங்களா நடத்துனீங்க? தெரு தெருவா போய் சுயமரியாதை திருமணம் சொல்லி அந்த நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அந்த பெரியார் நடத்தி வைத்த திருமணங்கள் தான் இன்னைக்கு வந்து சுயமரியாதை திருமணம்னு சொல்லி சட்டமே அறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நடத்தினார். அது வரலாறா? நீங்க இந்துத்துவம் பேசுறீங்க, நீங்க எல்லாம் ஒன்னா போய் இருக்கலாம், வாங்க கூப்பிடுங்க, சம்மதம் பண்ணுங்க, இந்துக்கள்லாம் ஒற்றுமையா இருங்க, வேணாம்னு சொல்லணுமா? இல்லையே. நீங்களே ஜாதி பெருமை பேசுறீங்க, ஆண்ட பெருமை பேசுறீங்க, ஆரிய பார்ப்பானுக்கு வால் பிடிக்கிறீங்க. ஆனா இந்துக்கள் சொல்லி எங்களை வந்து ஓட்டுக்கு ஓட்டுக்காக நீங்க வந்து கேட்க இன்னைக்கு வந்து நாடகம் நடத்திடுங்க, அதான் நடந்துட்டு இருக்கு. அப்ப என்னங்க இந்துக்கள் ஒற்றுமை எப்படி வரும், எப்படி மலரும்? ஆக இதெல்லாம் ஒரு போலி வேஷம், ஓட்டுக்காக இந்த ஆரிய ஆதிக்கத்திற்காக நடத்தப்படுகிற கூத்து இந்த ஆரியத்துவம் எல்லாம். இதையெல்லாம் அந்த காலத்திலே தோலுரித்து திராவிட இயக்கங்கள் காட்டியாச்சு. அண்ணா அவர்கள் காகப்பட்டர் மூலமாக சிவாஜி என்கிற மன்னனுக்கே நீ இந்து இல்லடா போடா, நீ சூத்திரண்டா, உனக்கு பட்டம் சூட்ட முடியாது, உனக்கு மன்னர் பட்டம் சூட்ட முடியாதுன்னு சொல்ற வரலாறை நாடு பூரா போட்டு காட்டியது திராவிட இயக்கம். நாடு பூரா சுயமரியாதை திருமணங்கள், கலப்பு திருமணங்கள் என்ற பெயரில், அதை கூட தந்தை பெரியார் கலப்பு திருமணம் சொல்லாத, ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு நடக்கிறது அது என்ன கலப்பு திருமணம்?
ம்.
என்ன மிருகத்துக்கு மனுஷனுக்குமா நடக்குது? ஒரு சின்ன விஷயத்தை கூட எவ்வளோ கூர்மையாக பார்க்குறாரு. அதை என்ன கலப்பு திருமணம்?
ம்.
அவன் என்ன மிருகத்தை கல்யாணம் பண்ணிக்க போறான்? ஒரு பெண்ணு ஒரு ஆணை மணந்துக்க போறான். சுயமரியாதை திருமணம் சொல்லு, ஜாதி மறுப்பு திருமணம் சொல்லு அப்படின்னு சொல்லு கொடுத்த திராவிட இயக்கத்தை இன்றைக்கு வந்து தமிழர்களுக்கு எதிரியா காட்டுறான். ஆணவ பெருமை பேசுறவன், குடிப்பெருமை பேசுறவன், குடி தேசியம் பேசுறவன், நாமெல்லாம் இந்துக்கள் வாங்க ஒரு குடையில இருப்போம் சொல்லுவதற்கு வக்கற்றவர்கள், வகையற்றவர்கள். திராவிட இயக்கத்தின் மீது பழிசாற்றுவதற்கோ பேசுவதற்கோ யோகித தன்மை இல்லாதவர்கள். தந்தை பெரியார் கூட காதலை ஒரு பக்கத்தில் ஆதரிக்கிறார். அதற்கு அவர் சொல்லுகிற விளக்கம், காதல் என்பது காமத்தில் தான் முடியும், பெரியார் சொல்லுகிற வார்த்தை. இருந்தாலும் கூட நான் காதலை ஏன் ஆதரிக்கிறேன் தெரியுமா? காதல் ஒன்றுதான் ஜாதியை, மதத்தை, வர்க்கத்தை, மொழியை உடைக்கும் மிகப்பெரிய ஆயுதம் என்கிறார். அப்ப எந்த தத்துவவாதிகளும் எந்த ஞானிகளும் கூட மனிதனை ஜாதியாக மதமாக பிரித்து பார்ப்பதை, இரண்டு மனங்கள் ஒன்று சேர்வதை, அவர்கள் சேர்ந்து ஒரு வாழ்க்கை நடத்துவதை யாரும் எதிர்க்கலை. இந்துத்துவ ஆதிக்க பாசிச வெறி சக்திகளை தவிர, அப்படிதான் சொல்லணும்.
ம்.
அதுக்கு ஒன்றுக்குத்தான் வந்து ஜாதிய கட்டமைப்பு, ஆதிக்க ஜாதி வெறி என்ற ஒன்றையே இந்த மண்ணில் பிரதானமாக விதைத்து அது இன்றைக்கு வரையிலும் ஜாதி மறுப்பாளர்களை ஆட்டி படைக்கிறது என்று சொன்னால் அது ஒன்று தான் இங்கே இந்த இந்த சமுதாயத்திற்கு பெரிய தீங்கு விளைக்கும் மிகப்பெரிய கேடு. இந்த வன்முறை என்பது மிகப்பெரிய ஒரு ஆயுதம்ங்கிறது இரண்டு பக்கமும் கூர்மையான க தன்மை கொண்டது. அது தாக்கிறவனையே திருப்பி தாக்கும். இரண்டு பக்கமும் வந்து நடக்கும், இழப்புகள் நடக்கும். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வரலாற்றில் இப்போ பத்து வருஷமாக ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அது நமக்கு வேதனையான ஒன்று தான் எல்லாருக்கும். இதில் வந்து நம்ம கட்சியாக ஒரு அரசியலாக இதை கண்ணோட்டத்துக்கு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
இதை மனித நேயத்தோடு தான் நம்ம அணுகணும்.
ம்.
இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, ஆணவ படுகொலையை தடுக்கிற விதத்தில் கடுமையான சட்டங்களை இயற்ற வேண்டும். அது இன்னும் தாமதமாகிக்கிட்டே இருக்கு.
இன்னைக்கு உயர்நீதிமன்றம் வந்து தலையிட்டு அதை வேதனை தெரிவிச்சிருக்கு இன்னைக்கு. அதாவது ஏன் இதுக்கான சனி சட்டம் தெரிவிக்கலை, இந்த ஆணவ படுகொலை தொடர்வது நியாயமானு சொல்லி வேதனை தெரிவிச்சிருக்கு நீதிமன்றம்.
எப்படி லாக்அப் டெத் கொலைக்கு சாரி சொன்ன முதல்வர், அதில் வந்து எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தோம்.
ம்
நேரடியாகவே பேசி அவர்களை சமாதானப்படுத்தி திருப்புவனம் அஜித்குமாருக்கு அந்த குடும்பத்திற்கு வேலை வழங்கினார்கள், நிலம் வழங்கினார்கள், அவர்களை ஆற்றுப்படுத்தினார்கள்.
ம்
அந்த நடவடிக்கையெல்லாம் இருந்துச்சு. ஆனால் அதை தாண்டி இனி அது நடக்கக்கூடாது என்பதற்கு என்ன தீர்வு அப்படின்னா, இங்கே காவல்துறையை பொறுத்தவரை திராவிட கட்சிகளுக்கு ஒரு கொள்கை இல்லை. பொதுவாக எந்த ஆட்சியாக இருந்தாலும் காவல்துறை கொள்கைன்னா என்ன அப்படின்னா அது நீண்ட விளக்கம் இருக்குது, அதுக்குள்ள நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
குறிப்பாக இந்த லாக்அப் டெத் நடக்கிறதோ இந்த ஆணவ படுகொலை நடக்கிறதோ தொடர்ச்சியாக நடக்காமல் இருப்பதற்கு இப்போ சட்டம் போட்டால் நடந்தாக வந்துருமா? நடக்கும். ஏன்னா ஜாதி வெறிங்கிறது உச்சத்தில் இருக்குது, அது அவனுக்கு மூளைச்சலவை செய்யப்பட்டிருக்கு. குடிப்பெருமை பேசி பேசுறதுக்குன்னே ஆளுங்க இருக்கான். இங்கே ஜாதியை கட்டமைச்சு அதை கூர்மை தீட்டுறதுக்குன்னே தமிழ் தேசியங்கிற போர்வையிலையும் இந்துத்துவ அமைப்புகளும் அவர்களை பட்டை தீட்டி நீ குடிப்பெருமை விட்டுறாத.
ம் ம் அதே சமயத்தில் நேற்று பட்டியல் ச பட்டியல் வெளியேற்றத்தை வலியுறுத்தி சீமானு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாரு. குறிப்பாக தேவேந்திர சமூகத்துக்கு ஒரு பட்டியல் வெளியேற்றமும், ஏன்னா அவர்களும் கிட்டத்தட்ட நாங்கள் நாங்கள் ஆண்டவரவங்க இடத்துக்கு வர்றாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு சாதிய முதலுக்கு வழிவகுக்கிறாங்க கேள்வி இயல்பாக வருது.
ஆ அதைத்தான் சொல்கிறான். அதாவது கருப்பு சட்டை போட்டுக்கொண்டு நான் பெரியாரின் தொண்டன் என்று பேசின சீமான் இன்றைக்கு காவி சட்டை போடாத குறை ஒன்றுதான்.
சீம்
அவர் வந்து அந்த பாணியில் வந்து இன்றைக்கி அவங்க பேச வேண்டியதை இவர் தமிழ் தேசியங்கிற போர்வையில் விதைச்சிக்கிட்டு வர்றார். ஆண்ட பெருமை பேசுகிறார். ஆண்ட பெருமை எல்லாம் வந்து மன்னராட்சி காலத்தில் இருந்தது, இப்பொழுது மக்களாட்சி காலம் வந்துருச்சு. இந்த மக்களாட்சி காலத்தில் வந்து எல்லாருக்கும் ஓட்டுரிமை இருக்குது. ஒரு காலத்தில் ஓட்டுரிமையே சிலருக்கு தான் இருந்துச்சு. இந்த வரலாறுலாம் சீமானுக்கு தெரியுமான்னு தெரியல.
ஆமாம் ஆமாம்
நீதி கட்சி காலத்தில் ஓட்டுரிமையே யாருக்கு இருந்துச்சுன்னா சொத்து வரி, கல்வியாளருக்கு, இப்படி தான் வந்து ஓட்டுரிமை வச்சுருந்தாங்க.
ம்
எல்லாருக்கும் ஓட்டுரிமை இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நம்மளுடைய அரசியல் அமைப்பு சட்டம் வந்ததுக்கு பின்னால் தான் வாக்குரிமையே வந்துச்சு. ஆகப்பட்ட இப்படிப்பட்ட சமூக அமைப்பு என்பது இயங்கியல் தத்துவத்தை வந்து ஒன்றை கொண்டு வந்து மாறிக்கிட்டே வரும். மாற்றம் ஒன்றே மானிட தத்துவம் சொன்னான். ஆனால் நான் மட்டும் மாறாமல் ஜாதியை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருப்பேன், ஆண்ட பெருமை பேசுவேன் என்பதெல்லாம் எதை உருவாக்குகிறது? இப்போ நம்ம பார்க்கணும், தொண்ணூறில் சமூக நீதி தத்துவம் பேசினார் ராமதாஸ். ஆனால் ஒரு இடத்துல மாறி ரெண்டாயிரத்துக்கு மேலே இப்போ இந்த இந்த சம்பவங்களை சொல்லும்போது அதையும் சொல்ல வேண்டியது இருக்குது.
ம் கண்டிப்பாக
அவர் வந்து அக்னியிலேருந்து பிறந்தவர்கள் வன்னியர்கள் அப்படின்னு ஒரு தத்துவத்தை பேசினார்.
ஆமாம்
அப்போ பிறப்பின் அடிப்படையில் நாங்கள் அக்னியிலிருந்து பிறந்தவர்கள், நாங்கள் அக்னியை வழிபாடு உடையவர்கள், நாங்கள் மேன்மையானவர்கள், சத்திரியர்கள், வன்னியர்கள் அப்படின்னு சொன்னா அது என்னாச்சு?
ம்
தருமபுரி இளவரசன் திவ்யா அன்னைக்கு சோசியல் இன்ஜினியரிங் என்ற அமைப்பில் ஓபிசி அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி மிகப்பெரிய வரலாற்று தவறை தள்ளாத ஒரு சமூக கூட்டணி அப்படின்னு சொல்லி பண்ணார். அன்னைக்கு தான் அவருக்கு தமிழ்நாட்டு அரசியலில் வீழ்ச்சி வந்துச்சு. அதை நீங்கள் கவனிக்கணும்.
ம்
ராமதாஸ் தொண்ணூறு தொண்ணூற்றி ஆறில் தொண்ணூற்றி எட்டு நாடாளுமன்றம், தொண்ணூற்றி ஒம்பது நாடாளுமன்றம், ரெண்டாயிரத்தி நாலு வரை ராமதாஸுக்கு வளர்ச்சி.
ம்
ஆனால் ரெண்டாயிரத்தி பத்துக்கு பின்னால் பாருங்க, அவருடைய அரசியல் அடியோடு வீழ்ச்சி.
ம்
என்னை பொறுத்தவரை தொண்ணூத்தி ஆறில் தனித்து நின்று பெற்ற நாலு இடங்களைத்தான் இன்றைக்கு அதிமுக கூட்டணி நின்று நாலு இடங்களை பெற்றிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகளும் நாலு இடங்களை பெற்றிருக்கிறது. தோல்வி வெற்றி மாறி மாறி வரும். ஆனால் நம்ம எந்த கொள்கையை சொல்லுகிறோம், எந்த கொள்கைக்காக போராடுகிறோம் என்பதை அரசியல் கட்சிகள் மறந்து ஏதோ ஒன்றிற்கு விலை போய் நாம் எந்த பாதையிலிருந்து வந்தோம் என்பதை கூட மறந்து ஆதிக்க சக்தியின் அருடி வடிகர்களாக, ஜாதியை தூக்கி பிடிக்கும் பாதம் தாங்கிகளாக, ஆர் எஸ் எஸ் கொள்கையை பேணி காக்கிறவர்களாக தமிழ் தேசியம் பேசுகிற இந்த பொறுக்கிகளும் சேர்ந்து கொண்டு ஆண்ட பெருமை, குலப்பெருமை அப்படின்லாம் பேசுவது ஒரு மனிதனுக்கு எதை கற்பிக்கும்? அவனுடைய ஜாதியைத்தான் மூளையில கொண்டு போய் புகுத்தும். இன்னைக்கு பாருங்க, சீமான் கூட ஒரு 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 ஐடியாலஜியாக வந்து அதை கையில் எடுக்கலை, ஒரு சம்பிரதாயத்துக்காக போயிட்டு வந்துட்டாங்க.
ம்
இல்லைன்னா வந்து என்ன பண்ணுவார், ஊர் பூரா கத்துவார், ஆளை கூட்டு வச்சு ஆர்ப்பாட்டம் நடத்துவார். எங்கேயாவது நடந்திருக்கா? அப்போ என்ன காரணம்?
இல்லை, இதில் அம்பேத்கரையும் பெரியாரையும் தூக்கி போய் விஜய் கூட அங்கே போகல அப்படி பார்த்தா.
ஆ நடிகர் விஜய் போகலை, அதிமுக கூட சரியா போனாங்களா, அதுக்காக வந்து பெரிய அளவில் இயக்கம் நடத்துகிறாங்களான்னு தெரியல. ஸ்டாலின் வந்து இன்றைக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு, ஆனால் அது பத்தாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ என்ன செய்யணும்? கடுமையான சட்டங்கள் இயற்றணும். ஏன்னா இது ஜனநாயகம், இது டெமோக்ரஸி, இதில் அதைத்தான் செய்ய முடியும். கடுமையான சட்டம் இயற்றுங்க, லாக்அப் டெத்துக்கும் இயற்றுங்க. இப்போ அடுத்தடுத்து நடக்குதுல்ல, அப்போ உங்களுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத இதில் எல்லாம் தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயமும் ஒரு நிர்பந்தமும் உருவாகியிருக்கிறது நவீன் கொலையின் மூலமாக. இது நீங்கள் ரொம்ப ஆய்ந்து பார்த்தோம்னா எவ்வளவு துன்பம், எவ்வளவு வைத்தறிச்சல், எவ்வளவு மனவேதனை. ஒரு ஐடி ஊழியராக இருந்திருக்காரு, ஒரு லட்சம் சம்பளம் வாங்கியிருக்காரு, ரொம்ப வயது சின்ன வயது. அவரை நஞ்ச நயவஞ்சகமாக நரித்தனமாக வீட்டிற்கு வரவழைத்து திட்டம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்ணினுடைய தாயும் தகப்பனாரும் ஒரு காவல்துறை அதிக வர்க்கத்தில் இருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். ரெண்டு பேருமே கணவன் மனைவி, அம்மா அப்பா ரெண்டு பேருமே காவல்துறையில் பொறுப்பு, ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவங்க. ஆனால் அப்போ அவங்க என்ன ஊட்டி வளர்த்துருக்காங்க அப்படின்னா, இங்கே ஜாதி தான் பிரதானமாக இருக்குது, ஆனால் ஜாதியை கூர்மதிட்டணும், ஜாதி அமைப்பு வலுவாக இருக்கணும் அப்படின்னு இந்துத்துவ சங் பரிவாரங்கள் ஒரு பக்கம், இந்த போலி தமிழ் தேசியமும் ஒரு பக்கம் இயங்கிக்கிட்டு இருக்கான். இவனுக்கு ஆடு மாடு மேய்க்கிறது தான் பெருசாக தெரியுது.
மனிதனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனதை விட்டுட்டு இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? இதெல்லாம் வந்து வேதனையாக தானே இருக்கு. நம்ம சொல்றதுக்கு சிரிப்பாகவும் இல்லை.
ஆமாம் ஆமாம். தடையை மீறி ஆடு மாடு மேய்க்கிறது.
ஆடு மாடுமே. அதாவது மனிதன் வந்து நீங்கள் சயின்டிஃபிக்கலாக ஒரு பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில் பார்த்தோம்னா மனிதனும் ஒரு சமூக விலங்குன்னு தான் சொல்கிறான். சமூக விலங்கு தான்.
ம்
இந்த டொமஸ்டிக் அனிமல், ஃபாரஸ்ட் அனிமல்மா.
ம்
வீட்டில் இருக்கிற விலங்கு வேற, காட்டில் இருக்கிற விலங்கு வேற.
ம்
அப்போ இந்த டொமஸ்டிக் அனிமலை எப்படி வளர்க்கணும், காட்டில் உள்ள விலங்குகள்டேருந்து எப்படி காப்பாற்றணும்? இவர் ஆடு மாடை கொண்டு போய் மலையில் விடணுங்கிறார். சரி, அதை வந்து அடித்து தின்றுமே, புலி, சிறுத்தை, கரடி, யானை போய் அடித்து தின்றுமே, அதுக்கு என்ன அப்படின்னா நான் கம்பெடுத்துக்கிட்டு போகிறேங்கிறார்.
ம் ம்
மாடுகளுக்கு ஓட்டு வேணுங்கிறார்.
ம் ஒரு இடத்துக்கு மேலே போய்
எவ்வளோ பெரிய வளர்ச்சி பாருங்க. உலகத்துல எவனும் கேட்காதது எங்க அண்ணன் கேட்டாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுற அறிவுஜீவிகளும் இந்த நாட்டில் இருக்காங்க. என்ன செய்யறது? அப்ப ஜாதியை குறும்பப்படுத்துறது, இது போல முட்டாள்தனமான போராட்டங்களை எல்லாம் நடத்தி மக்களுடைய கவனத்தை, இளைஞர்களை திசை திருப்புவது, வேற ஒன்றும் இல்லை. இதுதான் சீமான் போன்றவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. எனவே இங்கே புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லி இருக்கிற விஜய், அவருக்கு எத்தனை ஜாதி மறுப்பு படங்கள்ல வந்து எல்லாம் வந்து காட்டியிருப்பார், ஜாதி எதிர்த்து போராடுற மாதிரி நடிச்சிருப்பார். இன்றைக்கு இளைஞர்களுக்கு அந்த படம் மட்டும் போதுமா?
ம்
செயல் வேண்டாமா? ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் வேண்டாமா? அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. ஆக இது என்ன மாதிரி போகுதுன்னா, மனிதன் மீண்டும் ஒரு விலங்குத்தனமான நடவடிக்கையில் விலங்கு நிலைக்கு போகிறான் என்பதுதான். மனிதன் பக்குவப்பட பக்குவப்பட அவனுடைய அறிவியல் வளர்ச்சி, முன்னேற்றம் அப்படிங்கிறதெல்லாம் ஜாதி கடந்து, மதம் கடந்து, மொழி கடந்து கூட மனித நேயத்தை மட்டும்தான் வலியுறுத்த வேண்டும் என்பதுதான் தந்தை பெரியாருடைய லட்சியம்.
ம்
அம்பேத்கர் வாங்கி தந்த உரிமைகள் எதற்கு? ஆனால் இதெல்லாம் இன்றைக்கு காரண நீர்களாக அதெல்லாம் வந்து விரலை கரைத்த நீராக போய்விடுமோ என்று கவலைப்படுகிற அளவிற்கு இன்றைக்கு இந்த பிரச்சனை நம்மளுடைய மனதை பாதித்திருக்கிறது. இதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், ஜாதிய வேர்களை அடியோடு கிள்ளி எறிய வேண்டும். அதற்காக தமிழக முதல்வர் கொடுமையான கடுமையான சட்டங்களை இயற்ற வேண்டும், லாக்அப் டெத் உட்பட என்பதை இந்த நேர்காணலின் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
என்ன சார் சொல்ல வரீங்க?
சமூக நீதியில் அக்கறையும் நாட்டமும் நாங்கள் கொண்டிருக்கிறோம். சமூக நீதி அரசே என்று இந்த அரசை பிரகடனப்படுத்திக் கொள்கிற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நவீன் kavin குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்லியிருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது. ஆனால் அதன் மட்டும் போதாது, அதிலிருந்து தீவிரமான நடவடிக்கையை, கொடும் சட்டங்களை ஏற்றுவதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை அவர் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பொதுவாக இந்த அரசு பட்டியல் சமூகத்திற்கு என்ன செய்திருக்கிறது என்று கேட்கிறார். அதுக்கு நாம் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். சமூக நீதி விடுதிகள் அப்படிங்கிறத காலனிங்கிற பேரை எடுத்தார்.
அறிவிச்சிருக்காரு.
இப்போ இதெல்லாம் வந்து ஆண்டாண்டு காலமாக அடிமைத்தனமான வார்த்தைகள். காலனின்னா அர்ஜுன் காலனி இருக்கும், சரி அப்படின்னு தான் சொல்லி பழக்கப்பட்டிருப்போம். அப்போ அதை அப்படி சொல்லாத, இனிமேல் அப்படி சொல்லக்கூடாது, இப்படி சொன்னால் அதுவும் வன்கொடுமை சட்டத்தில் வரும். அதே போல் சமூக நல விடுதிகள் அப்படின்னு சொல்லி மாற்றி இன்றைக்கு பட்டியல் சமூகத்திற்கு ஒரு பெருமையை விதைத்திருக்கிறார்கள். அது மட்டும் போதாது, இந்த நடவடிக்கை இன்னும் தீவிரமாக வேண்டும் என்று நான் முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். ஆணவ படுகொலைக்கான தனிச்சட்டமாக இயற்ற வேண்டும். இது திராவிட இயக்கம் மட்டுமல்ல, இடதுசாரிகள், பெரியார் இயக்கங்கள், மனிதநேயம் கொண்ட அமைப்புகள் எல்லோரும் இதை எதிர்பார்க்கிறார்கள். இதை செய்தால் இன்னும் சமூக நீதி அரசு என்பதற்கான முழு இலக்கணத்தையும் இந்த அரசு எட்டியதாக கருது கொள்ளப்படும்.
நன்றி சார்.